சிறுவர் கதைகள். முட்டாள் பையன். முன்னொரு காலத்தில் ஒரு கிழவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 3 புதல்வர்கள் இருந்தனர். அவர்களில் 2 பேர் புத்திசாலிகள், மூன்றாமவன் முட்டாள். அவன் பெயர் சுந்தரம். வெதுவெதுப்பான கணப்பு அடுப்பு மேடையில் இரவு பகலாக அவன் படுத்து உறங்கிக் கொண்டிருப்பான். கிழவர் தனது வயல்களில் நெல் விதைத்திருந்தான். விரைவில் அது வளர்ந்துவிட்டது. ஆனால் ஒவ்வொரு இரவும் அங்கு யாரோ வந்து நெற்பயிரை நாசம் செய்து வந்தனர். குழந்தைகளே, இரவில் நீங்கள் காவல் காத்து திருடனை கையும் களவுமாய் பிடித்து வாருங்கள் என்று கிழவர் கூறினார். 2 புத்தசாலி புதல்வர்களும் நெற்பயிரை காவல் காப்பதற்காக முதலில் சென்றனர். ஆனால் இரவு முழுவதும் நன்றாய் தூங்கிவிட்டு வீட்டுக்கு திரும்பினர். நாங்கள் இரவு முழுவதும் விழித்திருந்தோம், திருடர்கள் யாரும் வரவில்லை என்று போய் கூறினர். பிறகு முட்டாளின் முறை வந்தது. தோல்வார் சுருக்கு கண்ணி ஒன்றை எடுத்துக்கொண்டு அவன் கிளம்பினான். வயலுக்கு பக்கத்தில் ஒரு கல் இருப்பதை பார்த்தான். அதன் மீது உட்கார்ந்து தூங்காமல் காவல் காக்க ஆரம்பித்தான். நள்ளிரவானதும் சாம்பல் நிறமும் பொன்னிறமும் கொண்ட ஒரு குதிரை 4 கால் பாய்ச்சலில் ஓடி வந்தது. அதன் குழம்படியில் பூமி அதிர்ந்தது. அதன் நாசித்வாரங்களிலிருந்து புகை வெளிவந்தது. கண்களிலிருந்து நெருப்புப் பொறிகள் பறந்தன. அந்த குதிரை மேய ஆரம்பித்தது. ஆனால் அது பயிரை தின்றதை விட அழித்ததுதான் மிக அதிகம். முட்டாள் பதுங்கி பதுங்கிச் சென்று குதிரை மீது கண்ணியை வீசினான். அதில் சிக்கிய குதிரை அவனிடம் மன்றாடியது. என்னை விட்டுவிடுங்கள், உனக்கு விசுவாசமாக சேவை செய்கிறேன் என்றது. உன்னை எப்படி நம்புவது என்று முட்டாள் கேட்டான். கிராமத்தின் எல்லைக்கு வந்து 3 முறை விசில் அடித்து, தவிட்டு நிற குதிரையே, வெள்ளைப்புறவியே, இங்கு வந்து என் விருப்பத்தை நிறைவேற்று என்று கூவினால் நான் வந்துவிடுவேன் என்றது குதிரை. நெல் வயலில் வந்து மீண்டும் மேயவில்லை என்ற வாக்குறுதி பெற்றுக்கொண்டு சுந்தரம் அந்த குதிரையை விட்டுவிட்டான். சுந்தரம் வீட்டுக்கு திரும்பியதும், என்ன முட்டாளே, எதையாவது பார்த்தாயா என்று சகோதரர்கள் கேலியுடன் கேட்டனர். நான் திருடனை பிடித்தேன். அது ஒரு குதிரை. நமது பயிர்களுக்கு இனிமேல் சேதம் விளைவிப்பதில்லை என்ற வாக்குறுதி தந்த பின் நான் அதனை விட்டுவிட்டேன் என்றான் சுந்தரம். சகோதரர்கள் சிரித்தனர். தூங்குமூஞ்சி நல்ல கனவு கண்டிருப்பான் என்று கூறி பகடி செய்தனர். ஆனால் அன்றைய இரவுக்குப் பிறகு யாரும் வந்து நெற்பயிரை சேதப்படுத்தவில்லை. இதற்கு சில நாட்களுக்குப் பிறகு அரசனின் தூதர்கள் நாட்டின் பல்வேறு நகரங்களுக்கும் கிராமங்களுக்கும் சென்று பின்வரும் செய்தியை அறிவித்தனர். அரசர் 3 நாள் விழா ஒன்றை நடத்த ஏற்பாடு செய்துள்ளார். அந்த விழாவுக்கு வருமாறு அழைக்கிறார். குதிரை மீதேறி இளவரசியின் கூடத்துக்கு முதலில் சென்று யார் அவளிடமிருந்து மோதிரத்தை பெற்று வருகிறார்களோ அவருக்கு அவளை திருமணம் செய்து தருவதாக அறிவிக்கிறார் என்று அறிவித்தான். சுந்தரத்தின் சகோதரர்களும் அங்கு செல்ல ஆயத்தமானார்கள். இளவரசியை கைப்பிடிக்கும் போட்டியில் கலந்து கொள்வது அவர்களது நோக்கமல்ல.
அதற்கு பதில் வேடிக்கை பார்ப்பதற்காகவே அவர்கள் அங்கு செல்ல விரும்பினர். தன்னையும் அழைத்துச் செல்லும்படி மன்றாடினான் சுந்தரம். ஆனால் அவர்கள் கேலியாக சிரித்தனர். உன்னை போன்ற முட்டாள் அங்கு வந்து என்ன செய்ய முடியும்? மேலும் அவர்கள் உன்னை கண்டால் நகைப்பர். பேசாமல் உன் கணப்பு அடுப்பின் மீது போய் படுத்து தூங்கு என்று கூறினர். சகோதரர்கள் சென்றதும் தான் காளான் பறிக்கப் போகிறேன் என்பதை தந்தையிடம் கூறிவிட்டு கிராமத்தின் எல்லையைக் கடந்து 3 முறை விசில் அடித்து, தவிட்டு நிற குதிரையே, வெள்ளை புரவியே, இங்கு வந்து என் விருப்பத்தை நிறைவேற்று என்று கூவினான் சுந்தரம். உடனே பூமி அதிர ஆரம்பித்தது. அடுத்த கணம் அங்கு குதிரை நின்று கொண்டிருந்தது. குதிரையை பார்த்து தன் விருப்பத்தை கூறினான். நல்லது, என் வலது காதுக்குள் நுழைந்து இடது காது வழியாக வெளியே வா என்றது குதிரை. அவ்வாறே குதிரையின் வலது காதில் ஏறி இடது காதில் வெளிவந்தான். இதுவரை உலகம் கண்டதறியாத அழகனாக அவன் காட்சியளித்தான். பிறகு அவன் குதிரை மீது ஏறி அரசர் ஏற்பாடு செய்திருந்த விழாவுக்குச் சென்றான். அரண்மனைச் சதுவத்தில் ஒரே கூட்டமாக இருந்தது. இளவரசி அழகே உருவெடுத்தவளாக தனது அறையில் ஜன்னல் அருகே அமர்ந்திருந்தாள். விரலில் விலை மதிப்புள்ள மோதிரம் அணிந்திருந்தாள். தமது கழுத்தை முறித்துக் கொள்ள விரும்பாததால் யாரும் அவளை நெருங்க முயற்சிக்கவில்லை. ஆனால் சுந்தரம் தனது குதிகால்களை குதிரையின் விலாக்களில் குத்தினான். குதிரை சீற்றமடைந்து காற்று வேகத்தில் வந்து இளவரசி அமர்ந்திருந்த ஜன்னலின் முன்னால் நின்றது. சுந்தரம் அவள் விரலில் இருந்த மோதிரத்தை சட்டென்று கழற்றிக் கொண்டு குதிரையை திரும்பி மறைந்து போனான். அவன் வீட்டுக்கு திரும்பியபோது அவனது ஒரு கை கந்தல் துணியால் கட்டுப்போடப்பட்டிருந்தது. இது என்ன என்று அவனுடைய சகோதரர்கள் விசாரித்தனர். ஒன்றுமில்லை, காளான் பறித்துக் கொண்டிருக்கையில் ஒரு முள் புத்திவிட்டது என்று பதிலளித்தான். 3 நாட்களுக்குப் பிறகு அரசனின் தூதர்கள் மீண்டும் வந்தனர். அரசர் ஒரு பெரிய விருந்து நடத்துவதாகவும் அதற்கு எல்லாரும் வரவேண்டும் என்றும் இம்முறை கூறினார். கிழவன் தனது குடும்பத்தார் எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிட்டனர். விருந்தின் இறுதியில் இளவரசி விருந்தினர்கள் இடையே சென்று ஒவ்வொருவருக்கும் குளிர்பானமூற்றினாள். முடிவில் சுந்தரமிடம் வந்தாள். அவன் கந்தலாடை உடுத்தியிருந்தான். முகமெல்லாம் கரியாக இருந்தது. கையில் கட்டு போட்டிருந்தான். ஏன் உங்கள் கையில் கட்டு போடப்பட்டிருக்கிறது என்று கட்டை அவிழ்த்தாள். உள்ளே விரலில் விலை மதிப்புள்ள மோதிரம் மினுமினித்துக் கொண்டிருந்தது. இளவரசி அவன் கையை பிடித்துக் கொண்ட தன்னுடைய தந்தையிடம் சென்றாள். இவர்தான் என் எதிர்கால கணவர் என்று கூறி அந்த மோதிரத்தை காட்டினாள். அரசர் மகிழ்ந்தார். அவர் பணியாட்களை அழைத்து சுந்தரத்தை அலங்கரிக்க சொன்னார். அரசனின் பணியாட்கள் சுந்தரத்தை நன்கு குளிப்பாட்டினார். விலையுயர்ந்த ஆடைகளை அவனுக்கு அணிவித்தனர். இப்போது அவன் வனப்பும் வசீகரமும் மிக்க வாலிபனாக தோற்றமளித்தான். அவனுடைய தந்தைக்கும் சகோதரர்களுக்கும் அவர்களது கண்களையே நம்ப முடியவில்லை. சுந்தரத்துக்கும் இளவரசிக்கும் திருமணம் சிறப்பாக நடைபெற்றது.